Hi friends, Sri Ramanavami special kosambari எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பைத்தம்பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். தேங்காய், அதுக்கு வெள்ளரிக்காய் தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கணும். மாங்காவை கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, பச்சை மிளகா. மாங்காய்க்கு பதிலாக எலுமிச்சம்பழம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அதுக்கு பைத்த ஊற வச்ச பைத்தம்பருப்பு, தேங்காய் அரை மூடி, நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காய்கறிங்க வெள்ளரிக்காய், மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் போட்டு தாளிப்பு கொடுத்து ஒரு கிண்டு கிண்டிடணும். அடுத்தது நீர் மோர் செய்யணும். அது நீர் தயிரை ஊற்றி பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு ஒரு அடி அடித்து மிக்சியில், ரொம்ப நைஸாக அடிக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சுட்டு வடிகட்டி எடுத்துடணும். அந்த ஃப்ளேவர் மட்டும் உள்ளே இறங்குற மாதிரி. நீர் மோர் ரெடி. பானக்கம், ஒரு பவுலில் தண்ணியை ஊற்றிட்டு ஏலக்காய் தூளை போட்டு வெல்லம் வெல்லத்தூளையும் போட்டு லெமன் புழிஞ்சதையும் எடுத்து ஊற்றி எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி வடிகட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா பானக்கம் ரெடி. ஸ்ரீ ராமநவமிக்கு கோசம்பரி, நீர்மோர், பானக்கம் ஸ்ரீராமருக்கு பிரசாதம்.